Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். எண்ணூர் மாமல்லபுரம் ஆறு வழிச்சாலை பகுதி 2. THACHUR முதல் திருவள்ளூர் புறவழிச்சாலை வரை நடைபெறும் பணிகள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எண்ணூர் மாமல்லபுரம் ஆறு வழிச்சாலை பகுதி 1இல் எண்ணூர் முதல் THACHUR வரை நடைபெறும் பணிகள் குறித்து பார்த்தோம். தற்போது இரண்டாம் கட்ட பணிகளான THACHUR முதல் திருவள்ளூர் புறவழிச்சாலை வரை நடைபெறும் பணிகள். இந்த இரண்டாம் கட்ட பணிகள் THACHUR அருகே பஞ்செட்டியில் துவங்கி கன்னிகைப்பேர், புன்னப்பாக்கம், தாமரைப்பாக்கம் வழியாக திருவள்ளூர் புறவழிச்சாலை வரை நடைபெற்று வருகிறது. நாம இப்போ போய்கிட்டு இருக்கிறது THACHUR கூட்ரோடிலிருந்து NH5 Chennai தடா தேசிய நெடுஞ்சாலை, Chennai peripheral ring road, NH5 Chennai தடா நெடுஞ்சாலை, NH4 Chennai Bengaluru நெடுஞ்சாலை, NH45 Chennai Trichy நெடுஞ்சாலை மற்றும் ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு ஆகிய நெடுஞ்சாலைகளை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் முதல் நெடுஞ்சாலையான இந்த சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தான் நாம் இப்போ பயணித்துக் கொண்டிருக்கிறோம். THACHUR பஞ்சேட்டிலிருந்து ஆறு வழிச்சாலை கட்டுமான பணிகள் முழுமையாக முடிக்கப்படாததால் தற்போது அந்த சாலையை பயன்படுத்த முடியாது. அதனால் இந்த நெடுஞ்சாலையில் பயணிக்கிறோம். இங்கிருந்து நேராக சென்றால் கும்மிடிப்பூண்டி, தடா, இடதுபுறம் பெரியபாளையம். இது பெரியபாளையம் செல்லும் சர்வீஸ் சாலை. இந்த சர்வீஸ் சாலையிலிருந்து இடதுபுறம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு செல்லலாம். தற்போது நாம் பெரியபாளையம் செல்லும் சாலையில் செல்கிறோம். இது பெரியபாளையம். இங்கிருந்து வலதுபுறம் பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில், ஊத்துக்கோட்டை வழியாக திருப்பதி செல்லலாம். இந்த சாலை 716A Chennai Tirupati தேசிய நெடுஞ்சாலை.
நாம் இந்த பதிவில் பயணித்து தொடங்கிய NH5 Chennai தடா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து தச்சூர் பஞ்செட்டிக்கு முன் இந்த சாலை தொடங்கி நாம் கடந்து வந்த பெரியபாளையம் வழியாக ஊத்துக்கோட்டை சென்று அங்கிருந்து ஆந்திர எல்லை வரை செல்கிறது இந்த 716A சாலை. சென்னையிலிருந்து திருப்பதி வரை செல்லும் மற்றொரு நெடுஞ்சாலை 716. இது திருவள்ளூர் திருத்தணி வழியாக செல்கிறது. இந்த நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகள் குறித்து நம் சேனலில் ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கோம். நம்ம சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 716A சாலையில் வலதுபுறம் திருவள்ளூர் செல்லும் சாலையில் செல்கிறோம். இந்த இடத்தில் நாம் கடந்து வந்த சென்னை திருப்பதி 716A சாலையிலிருந்து வடமதுரையை கடந்து ஒரு சாலை செல்கிறது. இதை பற்றிய முழு விவரம் இதுவரை தெரியவில்லை. தெரிய வரும்போது கண்டிப்பாக விரிவாக பார்ப்போம். இந்த இடத்திலிருந்து நேராக சென்றால் திருநின்றவூர், வலதுபுறம் சீத்தஞ்சேரி. இது வெங்கல் செல்லும் பகுதி. இந்த இடத்தில் ஒரு காற்றாலை மின் நிலையம் உள்ளது. இது கொசஸ்தலை ஆறு தடுப்பணை. இந்த இடத்தில் நாம் எண்ணூர் மாமல்லபுரம் ஆறு வழிச்சாலை இரண்டாம் கட்டம் தச்சூர் முதல் கன்னிகை பேர் புன்னப்பாக்கம் கடந்து வரும் பாதையில் சந்திக்கிறோம். இங்கிருந்து நேராக சென்றால் தாமரைப்பாக்கம். இதில் இடதுபுறம் புன்னப்பாக்கம், வலதுபுறம் வெள்ளியூர். நாம் தற்போது வெள்ளியூர் செல்லும் ஆறு வழிச்சாலையில் பயணிக்கிறோம். இந்த நெடுஞ்சாலையில் ஆங்காங்கே பேருந்து நிறுத்தங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஊத்துக்கோட்டை செல்ல 1.5 கிலோமீட்டர் என்று தவறாக தகவல் பலகை வைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து ஊத்துக்கோட்டை 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்.
இந்த இடத்திலிருந்து வலதுபுறம் பாகல்மேடு, இடதுபுறம் வெள்ளியூர் செல்லும் சாலை. உள்ளூர்வாசிகள் இந்த நெடுஞ்சாலையை கடந்து செல்ல சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் இடதுபுறம் திருவள்ளூரிலிருந்து செங்குன்றம் செல்லும் சாலை, வலதுபுறம் எறையூர். தற்போது நாம் நேராக கரிகலவாக்கம் செல்லும் நெடுஞ்சாலையில் பயணிக்கிறோம். இது விழாப்பாக்கம். இந்த இடத்திலும் திருவள்ளூர் செல்ல இணைப்பு சாலை அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த எண்ணூர் மாமல்லபுரம் ஆறு வழிச்சாலை திருவள்ளூர் செங்குன்றம் சாலையை ஒட்டியபடியே அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது மேலாடூர் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இடதுபுறம் விஷ்ணுவாக்கம், வலதுபுறம் எம்ஜிஆர் நகர் செல்லும் சாலைகள். இங்கிருந்து திருவள்ளூர் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த நெடுஞ்சாலை ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளை நோக்கி செல்கிறது.
அதான் 1 கிலோமீட்டர் தான் திருவள்ளூர்.
இந்த இடத்தில் சாலை அடைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது.
லைட் நானே.
எனவே சர்வீஸ் சாலையிலிருந்து ஆறு வழிச்சாலையில் பயணிக்கிறோம். இந்த இடத்திலும் பெரியபாளையம் 1 கிலோமீட்டர் என்று தவறாக தகவல் பலகை வைக்கப்பட்டுள்ளது. தோராயமாக இந்த இடத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் பெரியபாளையம் இருக்கும்.
ம். இறங்கிடுவாங்க கரெக்டா.
மீண்டும் இந்த ஆறு வழிச்சாலை அடைக்கப்பட்டு சர்வீஸ் சாலையில் பயணிக்கிறோம்.
இங்கிருந்து வலதுபுறம் திருவள்ளூர் செல்லும் சாலை, இடதுபுறம் திருவள்ளூரிலிருந்து செங்குன்றம் செல்லும் சாலை, தண்ணீர்குளம் செல்லும் சாலையில் பயணிக்கிறோம். இதுவரை எண்ணூர் மாமல்லபுரம் ஆறு வழிச்சாலையில் தச்சூர் முதல் திருவள்ளூர் புறவழிச்சாலை வரை இரண்டாம் கட்ட பணிகள் முடிந்துள்ளது. சாலை பணிகள் இதுவரை முடிந்துள்ளது. இங்கிருந்து மூன்றாம் கட்ட பணிகள் திருவள்ளூர் புறவழிச்சாலை முதல் ஸ்ரீபெரும்புதூர் வரை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த மூன்றாம் கட்ட பணிகளை அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.